Dandannaka.
எதுக்கு பாஸ் மார்வேஷி போட்டு மேரத்தான் ஓடுறீங்க?
என்ன பாஸ் முழிக்கிறீங்க? மக்கள் கிட்ட மாமூலா பண்ற மாதிரி மானங்கிட்டத்தனமா ஏதாவது பண்ணி மாட்டிக்கிறீங்களா?
இல்ல மனைவிக்கு தெரியாம மச்சின்சியை உஷார் பண்ணும்போது கேட்ச் பண்ணிட்டாங்களா? சொல்லுங்க பாஸ்.
விடுங்கடா.
தான் ஒரு நடிகன் என்று மாறியாச்சு.
மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடி,
உனக்கு எங்க அடி?
தீபாவளி வெடி.
ஸ்வீட் எடுத்து கடி.
பேசி முடி.
சும்மா இருங்கடா. இங்க என்ன வந்து ரைமிங் கேமா நடக்குது? பாஸ் ரீசனா சொல்லல, அப்படியே ரிவீட் எடுப்போம். சொல்லுங்க பாஸ்.
தீபாவளிக்காக
பட்டாசு வாங்குனீங்களா?
பலகாரம் வாங்குனீங்களா?
இல்ல பட்டாசும் பலகாரமும் வாங்கி வச்சு வீட்டுல பாதி ராத்திரில பூந்து பக்காவா பிளான் பண்ணி திருடிட்டீங்களா?
தீபாவளிக்கு தீபாவளி.
இனாம் வாங்கிய பழக்கம் ஓட்டியாச்சு.
பிச்சை எடுக்காதது ஒண்ணுதான் குறை.
ஏன் இப்பயும் ஒண்ணு கெட்டு போயிடல? மேக்கப்ப கலைச்சிட்டு சிக்னல்ல போய் நின்னு ட்ரை பண்ணு.
டேய், அங்கிருந்து தான்டா மேக்கப்ப கழிச்சே கூட்டு வந்திருக்கிறாரு.
சொல்ல விடுங்களடா.
எங்க வார்த்தையே வர மாட்டேங்குதே, தடுமாறுதே.
இப்ப வரும் பாரு flow.
எப்படிடா?
செருப்பு பிஞ்சிரும்.
இருமா நீ வேற, இங்க வாமா.
போன வருஷம்டா.
நவம்பர் மாசம் நல்ல குளிர்.
சீட்டு போட்டேன்.
தீபாவளிக்கு ஸ்வீட் தானே போடுவாங்க.
ஐயோ, இது ரம்மிமா சொல்லிட்டா நானும் ஒரு கை போட்டுப்பல.
It's okay.
டேய், செவுலு பிஞ்சிரும் ராஸ்கல். கையடா. டேய், நீ எவ்வளோ பரவாயில்லடா.
அப்படியா பாஸ்?
சரி, இரு, உட்காரு.
விட மாட்டியே, இதுல மட்டும் நல்லா உஷாராயிரு, மத்த விஷயத்துல கோட்டை விட்டுரு. மேட்ரு சொல்லுங்க பாஸ்.
நேத்ரா பேரு பிலோமினா, வயசு 32 இருக்கும். ஆனா பார்த்தா தெரியாது, கும்முன்னு இருக்கும்.
ஐயோ பாஸ், தீபாவளி மேட்ரு சொல்லுங்க பாஸ்.
அதுவா, தீபாவளிக்கு சீட்டு போட்டேன்.
ஓ, முதல்ல இருந்தா? Okay okay. Deepavali sweet.
அட இருமா, ரிப்பீட் அடிக்காத மணி.
மாசமானா 2000 கட்டணும்.
யார் மாசமானா?
அதான்டா, எங்கேயாவது போய் எசக பிசகா பண்ணி ஏடா கூடமா பேபி ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா?
நீ ஃபுல் ஃபார்ம்ல இருக்கிற.
இல்லடா, மாசம் மாசம் 2000 கட்டணும்.
தொகையை எடுத்துட்டா தள்ளு போக மிச்ச தொகையை கட்டணும்.
அதான் இல்ல, 11 மாசம் 2000 கட்டினா
12வது மாசம் நீ எல்லாம் தூக்கிட்டு ஓடி போடுவ.
அங்கதான்டா பிசினஸ்ல பிசிறி தட்டிடுச்சு.
எப்படி?
11வது மாசம் நான் அமௌண்ட்ட நான் மொத்தமா ஆட்டோ போடலாம் பார்த்தா
மூஞ்சிலே தெரியுது.
ஆனா 10வது மாசமே ஏன் பொண்டாட்டி அமௌண்ட் ஆட்டோ போட்டா.
ஒரே ஃபேமிலி தானே பாஸ்?
அங்கதான் ட்விஸ்டே இருக்கு.
ஐயோ, ட்விஸ்டுக்கு மேல ட்விஸ்டா இருக்குதே. காசு வந்த உடனே உங்க பொண்டாட்டி உங்களை துரத்திட்டாங்களா?
என் பொண்டாட்டி எஸ்கேப் ஆயிட்டாடா.
ஐயோ,
இப்படிதான் என் மச்சினிச்சு ஷாக் ஆனா.
ஏன் பாஸ்?
ஏன்னா என் பொண்டாட்டி சுரேஷ்ன்ற பேர்ல இடத்த வாங்கி போட்டு அங்கே ஜாயின் பண்ணிட்டா.
ஆமா, சுரேஷ் யார் பாஸ்?
மச்சிச்சோட புருஷன்.
ஐயோ,
இப்படிதான் என் பொண்டாட்டி ஷாக் ஆனா.
ஏன் பாஸ்?
கைக்கு சொத்து வந்ததும் என் பொண்டாட்டிய துரத்தி விட்டா அந்த சுரேஷ்.
ஐயோ,
இப்படிதானே நானும் ஷாக் ஆயிட்டேன்.
ஏன் பாஸ்?
காசு போனதும் என் பொண்டாட்டியும் என் மச்சினிச்சியும் என்கிட்டயே வந்து ரீஜாயின் பண்ணிட்டாங்க.
ஐயோ,
இப்படிதான் டோட்டல் ஃபேமிலி ஷாக் ஆயிட்டோம்.
ஏன்? அதான் பொண்டாட்டி மச்சினிச்சி காம்போ வந்து ஜாயின் பண்ணிட்டாங்கல்ல, உஜால் பண்ண வேண்டியதுதானே, எதுக்கு ஷாக்கு?
தீபாவளி சீட்டு கட்டின 5000 பேரும் வீட்டுக்கு வந்துட்டாங்களே.
ஐயோ,
நீ என்ன ஷாக் கொடுக்குற?
பின்ன இப்ப நாம எப்படி தீபாவளி கொண்டாடுறது?
ஏன்டா?
என்ன ஏண்டா? இந்த தீபாவளிய உங்க வீட்டுல உங்க செலவுல உங்களை மொத்தமா தலையில மிளகா அரைச்சு தீபாவளிய குதூகலமா கொண்டாடலாம்னு வந்தோம்.
ஐயோ,
இப்ப எதுக்குமா நீ ஃபைனலா ஷாக் கொடுக்குற?
அங்க பாருங்க, சுரேஷ் வந்திருக்கான்.
எங்கே செல்லும் இந்த பாதை, யாரோ யாரோ அறிவார். காலம் காலம் சொல்ல வேண்டும், யாரோ உண்மை அறிவார்.
நேரத்திலே நான் ஊர் செல்ல வேண்டும்.
ஐயோ,
போக துணை.
Hello, happy Deepavali. Deepavali ஏதாவது சீட் ஏதாவது போடுறீங்களா, இல்ல எதையும் என்ன கொடுக்குறீங்களா?
ஏய், என்னடா பிச்சை எடுக்கிறாரு?
நீ யாரியா?
தான் சுரேஷ். எனக்கு வந்ததும் தெரியல, வாய்ச்சதும் தெரியல, கொடைக்கானல்ல அமைஞ்சதும் தெரியல, வாய்ச்சதும் தெரியல, சேர்ந்ததும் தெரியல. வந்தது அக்கா, வாய்ச்சது தங்கச்சி, சேர்ந்தது இன்ஸ்டா. இன்ஸ்டா கேர்ள் ஃப்ரெண்டோட பணத்தை எடுத்துட்டு கொடைக்கானல் போனேன். ஒரே நைட் தான். விடிஞ்சு பார்த்தா இந்த பொண்ணையும் காணோம், பணமும் காணோம். இப்போ வந்ததும் போச்சு, வாய்ச்சதும் போச்சு, சேர்ந்ததும் போச்சு.
உன்னை ஏமாத்தின இன்ஸ்டா கேர்ள் ஃப்ரெண்ட பாக்கணுமா? பாப்பா கொஞ்சம் திரும்பு.
நீயா?
நீங்களா?
அப்புறம் என்ன, எல்லாரும் ஒன்னா சேர்ந்தாச்சுல, தீபாவளியை கொண்டாடிடுவோம். ஹாப்பி தீபாவளி.
ஒரு நிமிஷம், பொங்கலுக்கு சீட்டு போடுறீங்களா?
பொங்கலா?
தீபாவளிக்காக.
தீபாவளிக்கு சீட்டு போட்டேன்.
தீபாவளிக்கு ஸ்வீட் தானே போடுவாங்க.
ஐயோ, இது ரம்மிமா சொல்லிருந்தா நானும் ஒரு கை போட்டுப்பேன்.
It's okay.
டேய் ராஸ்கல், ஜாயின் பண்ணிட்டான்.
சுரேஷ் யார் பாஸ்?
என் மச்சிச்ச புருஷன்.
ஐயோ,
இங்க மச்சின்சோட புருஷன். ஐயோ ஐயோ, இப்படிதான் என் பொண்டாட்டி ஷாக் ஆயிட்டா, அவ்வளவுதான்.
சுரேஷ், உங்க மச்சினிச்சியோட அக்கா புருஷனை பாக்கணுமா?
ஆமா.
பாஸ், அப்படி திரும்புங்க.
நீயா?
நீயா?
இப்போ கொடைக்கானல்ல உன்னை ஏமாத்தின இன்ஸ்டா கேர்ள் ஃப்ரெண்ட பாக்கணுமா? பாப்பா கொஞ்சம் திரும்பு.
நீயா?
நீங்களா?
எல்லாரும் ஒன்னா சேர்ந்தாச்சுல்ல, அப்புறம் என்ன?
எல்லாம் உண்டா?
கொண்டாடி வேண்டியதா?
ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி.
நீ ஏன் சொல்லவே இல்ல?